பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. நேர்மையற்றவரை நல்லார் அருவருப்பர், நேரிய வழி நடப்போரை பொல்லார் அருவருப்பர். The righteous detest the dishonest, the wicked detest the upright. நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தொம்போது வசனம் இருபத்தேழு. இந்த உலகத்தில் நம்மை ஒவ்வொருவரையும் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து அழைத்துள்ளார். அவர் நமக்கு தந்த பொறுப்பை நேர்மையாக, நேரிய வழியில் தூய்மையாக வாழ்ந்து கடமையை நிறைவேற்றினோம் என்றால் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நம்மை நல்லவர் என்ற பெயர் சூட்டி மகிழ்கின்றார். அந்த பெயருக்கேற்றவாறு நாம் நேர்மையான வழியில் நேர்மையற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக ஒளியாக வாழ நம்மை நம் கடவுள் இயேசு கிறிஸ்து இன்று அழைக்கின்றார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பு தன்னை அவர் வரும் வரை காத்து கொள்வேன். என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பு தன்னை அவர் வரும் வரை காத்து கொள்வேன். மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசு கிறிஸ்து ராஜன் சொந்தமாயினார். இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தின் சொந்தமானார்.